வரலட்சுமி பூஜை நாளில் ஒரு தடவையேனும் இந்த பாடலை பாடி லக்ஷ்மி தாயாரை வீட்டிற்குள் அழைப்போம். பாக்கியம்தான் லட்சுமி வாரும் அம்மா பாடல். பாக்கியம் தான் லட்சுமி வாரும் அம்மா, பாக்கியம் தான் லட்சுமி வாரும் அம்மா, முன்னோர்கள் செய்த பாக்கியம் தான் லட்சுமி வாரும் அம்மா, என் அன்னையே சௌபாக்கியம் தான் லட்சுமி வாரும் அம்மா, என்னில்லமே சௌபாக்கியம் தான் லட்சுமி வாரும் அம்மா. நித்தில கொலுசுகள் கட்டியம் படிக்க, உத்தமி வருகையை மெட்டிகள் ஒலிக்க, நித்திய சுமங்கலி பூஜையில் அழைக்க, மத்துரு தயிரினை வெண்ணையை ஜொலிக்க, பாக்கியம்தான் லட்சுமி வாரும் அம்மா, என் அன்னையே சௌபாக்கியம்தான் லட்சுமி வாரும் அம்மா, என் அன்னையே சௌபாக்கியம்தான் லக்ஷ்மி வாரும் அம்மா. கனக விருட்சமாய் தனமழை தருக, மனைகள் எங்கிலும் திரவியம் பெருக, தினகரன் கோடி உன்மேனியில் உருக, ஜனகராஜன் திரு கண்மணி வருக, பாக்கியம் தான் லட்சுமி வாரும் அம்மா, என்னில்லமே சௌபாக்கியம் தான் லட்சுமி வாரும் அம்மா, என்னில்லமே சௌபாக்கியம் தான் லட்சுமி வாரும் அம்மா. சங்கநிதி முதல் நவநிதி தாராய், கங்கண கையால் மங்களம் செய்தாய், குங்கும பூவாய் பங்கைய பாவை வேங்கடரமணனின் பூங்கொடி வாராய், பாக்கியம்தான் லட்சுமி வாரும் அம்மா, என்னில்லமே சௌபாக்கியம்தான் லட்சுமி வாரும் அம்மா, என்னில்லமே சௌபாக்கியம்தான் லட்சுமி வாரும் அம்மா. அத்திகள் சொரியும் மனையில் ஐஸ்வர்யம், நித்த மகோத்சவம் நித்திய மங்களம், சக்திக்கேத்தபடி சாது போஜனம், சாப்பிட்டு தருவாய் அக்ஷதை சீதனம், பாக்கியம்தான் லட்சுமி வாரும் அம்மா, என் அன்னையே சௌபாக்கியம்தான் லட்சுமி வாரும் அம்மா, என்னில்லமே பாக்கியம்தான் லட்சுமி வாரும் அம்மா.
சர்க்கரை பாயசம் சுமங்கலியருந்த சுக்கிரவார பூஜையிலிருந்து அக்கறையோடு சந்தனம் குழைத்து சாற்றிட புரந்தர விட்டலனை அழைத்து பாக்கியம்தான் லட்சுமி வாருமம்மா. என்னில்லமே சௌபாக்கியம்தான் லட்சுமி வாருமம்மா. என்னில்லமே சௌபாக்கியம்தான் லட்சுமி வாருமம்மா. அலைமகள் திருவடிகளில் சரணம். ஓம் சக்தி.